Ladies and gentlemen, my name is Kolikson Kalandurai. My negative place, hey, hey God. Hey, I am live from London. Is my coming to Ponchalangurichi. Yeah. Platti ராசுகள் கோட்டை பாபா ஒன்னாவது நாள் மோர்த்த கூட்டு கூட்டு டாக்ஸி என்று கேட்டால் வரி வட்டி கிஸ்தி என்று சட்டம் பேசுகிறார். இந்த காலாந்துறையின் பேரை சொன்னால் அகில உலகமே அல்லதும் அண்டவன் நடக்கும் அவனியம். பனிரெண்டு தேசத்தை பிடித்து பனிரெண்டு கோல்டு மெடல்களை வாங்கி குவித்து பதிமூன்றாவதாக போஞ்சி என்ற போஞ்சாலங்குறிச்சியை கைப்பட்டு துடிக்கும் Kalandurai நானே. சவுத் தமிழ்நாட்டில் செவன்டி டூ பாளையத்து மன்னர்கள், செவன்டி ஒன் பாளையத்து மன்னர்கள் எனது அரசிற்கு அடிபணிந்து சலாம் போட்டு சொல்லி கொடுத்து டாக்ஸி கொண்டு கொண்டிருக்கிறார்கள். பிராட்டி ராசுகள் கட்டப்பன் ஒருவன் மட்டும் வரி கட்ட மறுத்து வருகிறான். ஏ கட்டபொம்மா, எங்களை எதிர்த்தவன் உயிரோடு இருந்ததாக சரித்திரமில்லை. ஏ உறுதியாக இறுதியாக எச்சரிக்கை விடுகின்றேன். நாளை உதிக்கும் சூரியன் மறைவதற்குள் ஓசையுடைய டாக்ஸ் கட்டி முடித்தாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் போஞ்சாலங்குறிச்சியின் கோட்டை மண்ணோட்டு மண்ணாக்கப்பட்டும்.
அட்டென்ஷன். நீங்க புடிச்சு இழுத்துக்கிட்டு
So sir, what is your name?
sir. Munnamalai.
Oh, Unnamalai.
ஆமா, முன்ன மழை தான், முன்ன மழை பேஞ்சா தானே ஊத்தெடுக்கும் பின்னாடி.
So sir,
நான் முன்னாடி மழையிலே நீங்க பின்னாடி மழை.
தமிழ்நாட்டிலே நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம், ஓ குடும்பம், ஓ குடும்பமே.
ஓ குடும்பம், ஓஹோ குடும்பம்
சோ சார், தமிழகத்தில் எத்தனை பாளையத்தில் மன்னர்கள்?
சார். எழுபத்தி ஒரு பாளையப்பட்ட சேர்ந்தார்கள். கட்டபொம்மன் மற்றும் எழுபத்தி இரண்டாவது பாளையப்பட்டு சேர்ந்தார்கள்
ஓ, code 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 code. So sir, தமிழகத்தில் எழுபத்தி ரெண்டு பாளையப்பட்டி மன்னர்கள்.
sir.
ஓகே, எழுபத்தி ரெண்டு பாளையப்பட்டி மன்னர்கள் அண்ணாமலை ஆர்கோட்டின் உழப்பின் ஒப்பந்த உடன்படிக்கையிலே நமது அரசிற்கு டாக்ஸ் கட்டுகிறோம் என்று சொல்லி கையொப்பமிட்டுள்ளார்கள்.
உண்மை
ஓகே, கட்டபொம்மன் உள்பட.
உண்மை
ஆனால் இன்றைக்கு எழுபத்தி ஒரு பாளையப்பட்டி மன்னர்கள் நமது அரசிற்கு அடிபணிந்து டாக்ஸி கட்டுக்கொண்டு வரையில் பாட்டிராசுகள் கட்டபொம்மன் வருவோம் மட்டும்
உண்மைதானே? என்ன குடிச்சு வச்சு விட்டுறாங்க. ஒரு வார்த்தை சொல்லுங்க, கட்டபொம்மன் ஆளுகளை கோட்டையை கடிச்சு இழுத்துக்கிட்டு வர்றேன் கோட்டையில சார்.
சார், ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதாம் நூற்றாண்டிலே பிளாட்டிவாஸ்குள் காட்டவோ பிறந்தார். அன்றைய நமது ஈஸ்ட் கம்பெனிக்கு ஒரு கருப்பு நாளாக அமைந்து விட்டது.
உண்மை
ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறிலே பாண்டாளங்குறிச்சி மன்னனாக பொறுப்பேற்று தொண்ணூத்தி ரெண்டு வரை நம்ம இடத்திலே கோஸ்ட் பிரண்டாக இருந்து வந்தார். ஓகே, தொண்ணூத்தி மூணு முதல் தொண்ணூத்தி எட்டு வரை பஞ்சம் பட்டினி என்று சொல்லி திமிர் பேசுங்க, திமிர் பேசுங்க.
உண்மை உண்மைதானே? நெஞ்சிலே அடிக்காதீங்க, வேற என்னத்திலே அடிங்க, நெஞ்சில மட்டும் அடிக்காதீங்க
சார், நெற்போதில் செங்கத்தில் இரும்பும்படி சொன்னவன் இந்த பிரிட்டிஷ்காரன்.
சார். உண்மை
எவன் ஒருவன் எனது பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை எதிர்க்க துணிந்தானோ அவனுடைய சரித்திரம் ஈஸ்ட் கம்பெனி ஆட்டிவிடும்.
ஓ உண்மை.
இன்றைக்கு பாஞ்சாலங்குறிச்சியில் இருந்து கொண்டு நன்மை எல்லோரையும் எதிர்க்க துணிந்து விட்டார்கள். பிளாட்டிராசு கட்டபொம்மன், பிரதர் சோமத்துரை, கேப்டன் பகவலே தானாதிபதி மான் கோட்டை வைத்துக் கொண்டு மலக்கோட்டை மலக்கோட்டை.
பாஞ்சாலங்குறிச்சி உங்களுடைய புறா கோட்டை அளவு. புறா புறா நீங்க வளர்க்குறீங்கல்ல புறா கூட்டு அவ்வளவு. பாஞ்சாலங்குறிச்சிய மண்கோட்டை ஒரே வெடி குண்டுல அப்படியே அமுக்கிடுவோம்.
பட்டாளம் தென்னகத்தில் ஏது ஏதேனும் குற்றப்பத்திரிகை வந்திருக்காம என்ன மேன் மேட்டர் என்ன மேன்
சார் இருக்கு, இந்தா இருக்குங்க. மழை பெஞ்சுல அதுல நனைஞ்சு போய் கிடக்கு.
ஓகே என்ன மேன் சுட்டு வச்சா மேன்
இல்ல வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
அங்க இல்லை எங்கிட்டு வரும்
இது வரைக்கும் இல்லைன்ற வார்த்தைய இது வரைக்கும்
எது வரைக்கும்
உங்களுக்கு தெரியும்.
தெரியும் தெரியும்.
கூலிச்சாமிக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது.
இப்படியே சொல்லி சொல்லி தானே உசுப்பேத்தி
சொல்லுங்க.
இந்தாங்க
யாருக்கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்குமே?
உங்களுக்கு
யாருக்கிட்ட இருந்து மேன்?
நான் பாக்கியத்துக்கு தான் வந்திருக்கேன் நான் சொல்றேன்.
அதானே
உங்களுக்கு வந்திருக்குங்க
ஓ, ஏட்டாபுரம் சாமின்.
செம்மீன் வெட்டவரை சாமியான் சாமியான்னு உங்களுக்கு.
கோட் கோட் கோட். பட்டாளம் நமது ஆரியர் நண்பன் ஏட்டாபுரம் சாமின் என்னவன் எழுதி அனுப்பிவிட்டு
ஆமா, நீ அனுப்பி அனுப்பிடுக்குள்ளான்னு சொல்லக்கூடாது.
அனுப்பிடுக்கா.
நீங்க பாத்துக்க போய் நான் தமிழ்ல இருந்தா சொல்லிடுவீங்க. என்னப்பு ஏ பாக்கியம் இந்த பாருங்க,
உனக்கு எதுக்கு மேன் வச்சிருக்கு
உங்களுக்கு தமிழ் தெரியலன்றதுக்காக எங்களை தமிழ் நான் படிச்சு சொல்றேன்.
படி சொல்லுவேன். What is matter man?
இங்க நாங்க வாழ வந்தா சாமியை கும்பிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்க வந்து இங்கிலீஷே போட்டிருக்குது, நீங்க தான் படிக்கணும். அந்த அளவுக்கு பேசுறத உங்களுக்கு மேல நான் வேலை வாங்கி பண்ணல.
So sir, oh good man. One thirty six நெருக்க கொலை, ஆட்டுக்கொள்ளை, மாட்டுக்கொலை, பாண்டியன் வேளாண்டி கருப்புணம் திருநவாஸ் மறுத்தர். What is matter?
அது அப்புறம் நீங்க அது கீழே தான் படிக்கணும்.
நாளுக்கு நாள் தென் தமிழகத்திலே அந்த கட்டவனுடைய ராஜ்யம் அதிகரித்துக் கொண்டு வருகிறது மேன், அதிகரித்துக் கொண்டு வருகிறது. நமக்கு இந்த எட்டாயிரம் தமிழ் எட்டப்பனில் வந்திருக்கும் இந்த கட்டுரை நாம் சாதகமாக பயன்படுத்தி அந்த கட்டபொம்மனை கைது செய்து இரும்பு கட்டை கொண்டு ஒடுக்கி சிறையில் தள்ளி சித்திர. ஓகே.
செய்வான் செய்வான் செய்வான். இங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு, இங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு. மொய்யுதே.
ராணியம்மாள் உள்ளே வாழையிலே நாளையிலே நாளையிலே ராணியம்மாள் உள்ள நாளையிலே சோசர் ஆணவ பேசூரா கட்டபொம்மன் ஓமத்துரை கட்டபொம்மன்.
ராணியமாகுள்ள ராணியமாகுள்ள நாளையிலே ஆண்டவன் பேசூரா கட்டபொம்மன் ஊமைத்துரை சாதர்வெள்ளை.
வீரத்தை கொண்டுள்ள வீரத்தை கொண்டுள்ள நாளையிலே நாளையிலே வீரப்பு பேசுற கட்டபொம்மன் ஊமைத்துரை
இறங்கி கொண்டுள்ள நாளையிலே இறங்கி கொண்டுள்ள நாளையிலே இரணம் பேசூரா ஊமைத்துரை சாதர்வெள்ளை கட்டபொம்மன்.
கட்டபொம்மனை கட்டபொம்மனை பிடிக்காவிட்டால் சோசர் Kalandurai நானும் இருக்கலாமோ இருக்கலாமோ.
கட்டபொம்மனை பிடிக்காவிட்டான் கட்டபொம்மனை பிடிக்காவிட்டான் Kalandurai என்று இருக்கலாமாம் இருக்கலாமாம் இருக்கலாமா.
ஓமத்துறையை நான் பிடிக்காவிட்டால் சோசர் உயர்ந்த சம்பளம் வாங்கலாமோ வாங்கலாமோ.
ஊமைத்துரை நான் பிடிக்காவிட்டான் உயர்ந்த சம்பளம் வாங்கலாமா வாங்கலாமா வாங்கலாமா.
பகதூர் எல்லையை பகதூர் எல்லையை அடக்காவிட்டால் சோசர் பட்டாளம் நான் என்று சொல்லலாமோ சொல்லலாமோ சொல்லலாமோ.
பகதூர் வெள்ளையை அடக்காவிட்டான் பட்டளம் என்றுமே சொல்லலாமா சொல்லலாமா சொல்லலாமா.
சார், தென்னகத்திலே கட்டபொம்மன் ஒரு திறமை படித்த ஒரு மாணவன் அல்லவா?
உண்மை
கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டுமே.
அவர்
பயிற்சிக்கு போமா?
உண்மை பயிற்சி பயிற்சி. எனக்கு பயிற்சி முதல்ல சொல்லி கொடுத்ததே அந்த புண்ணியம். பாம்பு அடிச்சாலும் பத்து கடி அடிக்கும். அந்த ப அந்த கிணத்துக்குள்ள இருந்து சொல்லி கொடுத்த புண்ணியம். ஆனா இது எனக்கு மாத்திரம் இல்ல, நிறைய பேர்த்த உருவாக்கு. நீங்க பயிற்சி சொல்லி கொடுங்க.
Okay okay.
Advance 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 அட்வான்ஸே கொடுத்தாங்கல்ல, அப்புறம் என்னத்த அட்வான்ஸ் திருப்பி கேட்குறீங்க?
என்ன சொல்லுது?
அப்புறம் ஒரு நாடகமா நாடகம் பாவமா
அட்டென்ஷன்.
அட்வான்ஸா? ஏ கரெக்டா பத்தியா? நீங்க சொல்லுங்க.
வரமே. அட்டென்ஷன். என்ன மேன் பண்ணுது?
நீ சொல்ற தானே செய்யறேன்.
என்ன மேன் பண்ணா? என்ன மேன் பண்ணுது?
மூக்கல்ல குத்தாத்திய மூக்கையான்றேன். அப்புறம்
அட்டென்ஷன்.
நீ அப்புறம் நீ அதை செய்ய சொல்ல தானே கால் அங்க வருது.
பட்டாளா எஃபோர்ட்
இது
எஃபோர்ட்
இப்படியா? உட்காரணுமா? ஐயோ நான் முடியாத ஏப்பா ஏ பாக்கியம் என்னையும் உட்கார வைக்க.
ஆ சொல்லுப்பா.
ஆமா நான் உட்காருவேன்.
Sit down, please.
உட்காருவேன்
Pattalam once more, once more.
சொன்னாச்சா எந்திரிப்பேன். ஆ எந்திரிக்கிறேன்.
Sit down.
Ah chicken
Sound வருது.
பொங்கச்சோறு கொடுத்தாங்கல்ல வந்தோடனே சாமி கும்பிட்டு, அதனாலதான் அந்த பொங்கச்சோறு குஷி தான் போகும்போது.
ஓகே மேன், இதெல்லாம் என்ன சொல்லுவேன்.
எப்பா இவங்கெல்லாம் நம்ம இசைக்கலைஞர்கள்.
இசைக்கலைஞர்.
ஓகே, இது என்ன மேன்?
இத நம்ம உங்க நாட்டுக்கு கொண்டு போனா உங்க நாட்டுக்கு கொண்டு போனா அவ்வளவு பிரியமா இருக்கும்.
தமிழ்நாட்டு என்ன மேன் பெட்டி? ஓ
இது இது வந்து ஹார்மோனியம். பாடுவதை கேட்டாயோ பாடி வரும் மலையே சொல் மாட்டாயோ. அது
பட்டாளம் இது என்ன மேன்?
அது ஹார்மோனியம்.
ஓ
ஆறு மணி வரைக்கும் தான் வெட்டி.
அப்புறம் வந்து அவுத்து தூக்கிடுவோம் உள்ள.
வண்டி உள்ள போயிடும், வண்டிக்குள்ள போயிடும்.
அது மிருதங்கம். அது மிருதங்கம். இது ஆர்வம். சொன்னாத்தானும் கேளு, சொல்லாட்டி நீ போரு. அது இது தாளம். நம்ம நாடு கொண்டு போங்க, அப்படி இருக்கு.
ஓகே, வாங்க கம்மிங்க கம்மிங்க.
ஓகே.
அங்கே வருது வருது பட்டணம் வரிசையாக இருக்கிறது. சென்னை தகர்ந்து சென்னை பட்டணம் வந்தடைந்தோம். அங்கே சென்னை பட்டணம் தகர்ந்து திருச்சி மன்னரை வந்தடைந்தோம். திருச்சி மன்னரை திண்டுக்கல் மாநகர் மண்டடைந்தோம். திண்டுக்கல் மாநகர் மண்டடைந்து திருமதுரை மண்டடைந்தோம். தப்பு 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 தப்பு. பட்டாளம் இது என்ன ஊரு?
சார். மதுரை.
ஓ மதுரை
மதுரை என்பது அது தூங்கா நகரம். அதாவது மீனா ஆட்சி.
மீனா காட்சி.
மீனுக்கு உள்ள வந்து தண்ணிக்குள்ள மீன் வந்து அப்படி திரிஞ்சாக்க அதுக்காக அதுக்கு தெரியுமா? அதே மாதிரி மீன் மாதிரி முழிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி மீனா ஆட்சி அப்படின்ற மீ அத அதுக்காகவே தூங்கா நகரம்.
ஓ மீனா காட்சி அவார்டபிள்.
ஐயோ, இவனை என்னத்த நான் சொல்ல, மீன் மாதிரி ஆட்சி புரியணும் தூங்காம அப்படின்னா தூங்கா நகரம்.
ஓ வீட்டுதா.
ஐயோ, மீனாட்சி அம்மன்.
ஓ மீனா காட்சி அமாண்டபிள்.
சரி, என்னண்டா வாயில வந்தது அவ்வளவுதான். நான் என்ன பண்ண, மீனாட்சி அம்மன் கோவில்.
ஓ லேடிஸ் கா தேவைமேன் உங்க தமிழ்நாட்டிலே மீனாட்சி காமாட்சி சூரிய காளி என்று பொம்நாட்டி கணக்கு தெரியுமா?
ஆ, அவ்வளவு தெய்வம் வரம் கொடுக்கும், நினைச்சதெல்லாம் கொடுக்கும்.
கேட்ட வரதரும்
உனக்கு புள்ள வேணும்னா கூட கொடுக்கும் உன் பொட்டாட்டிக்கு. ஆமா, தரும் தரும்.
அப்படியானால் நாம் செல்லுள்ள வெட்டியா தோல்வி என்று க்ளோஸ் பாட்டு வருமே.
இந்த கொஞ்சம் போங்க, இந்த பூசா காளிய கூப்பிடுறேன். அரே பூசா காளி, ஏ பூசா காளி. துறைவர்களே, சிகப்பு பூ,
ஓ <laughs> என்று ஒரு கஷ்டம் ஒழிந்தார். <laughs> என்ன வந்திருக்கு?
சிகப்பு பூ.
சார் டேஞ்சர் வந்திருக்கு மேன். டேஞ்சர் ஆபத்து அறிகுறி மேன், ஆபத்துக்கு அறிகுறி மேன்.
சொல்லுங்க.
நமக்கு சிகப்பு பூ திரும்பி நான் போக மாட்டேன், போக மாட்டேன்.